வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எந்த விஷயம் பற்றி பார்க்க போகிறோம்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் சின்னட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அதாவது சுரேஷ், பாரதி, அவங்க ஒய்ஃப் பேர் பாரதி, அவர் பேர் சுரேஷ். அவங்களுக்கு 2 பெண் குழந்தைங்க. அதில் வந்து 5 வயசில் ஒன்றும் 4 வயசில் ஒரு பெண் குழந்தைங்க, ஒரு 5 மாதம் ஆண் குழந்தை 3வது. அந்த குழந்தை வந்து சடனாக வந்து இறந்துருது. இறந்தோடனே அவங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிக்கிறாங்க. காமிச்சிட்டு அவங்க இறந்து போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் என்னன்னோடனே இது மாதிரி வந்து குழந்தைக்கு பால் கொடுத்தோன்னே பொறையேறிடுச்சு, அதனால தான் இறந்துச்சுன்னு ஒய்ஃப் சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு புதைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அது உண்மையிலேயே அந்த மாதிரி கிடையாது, ஒரு கொலைன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு சொல்லி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். அதாவது வந்து அந்த ஊரில் இந்த கெலமங்கலம் பக்கத்தில் இருக்க சின்னட்டிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து ரமேஷ் இருக்கிறாரு, சுரேஷ், அவர் ஒய்ஃப் வந்து பாரதி. இவங்களுக்கு 2 குழந்தைங்க, பெண் குழந்தைங்க. சின்னதாக வந்து துரு அப்படின்னு சொல்லிட்டு 5 மாதம் ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தை வேணுங்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டிருக்காங்க. ஆசைப்பட்டு அந்த குழந்தை வந்து பிறந்திருக்கு. அதுக்காக 1,00,000 ரூபாய் வரைக்கும் உண்டியலில் போட்டு வச்சுருக்கிறாங்க, காணிக்கை செலுத்துறான்னு சொல்லிட்டு. அதை வந்து அந்த அளவு வந்து அவங்க ஆண் குழந்தை வேணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டிருக்காங்க. அதை நிறைய இப்போ வந்து பெண்ணும் ஆணும் சமம் தான், எந்த குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இன்னும் வந்து கிராமத்தில் அதெல்லாம் வந்து ஆண் வாரிசு வேணும்னு நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா மாற்ற முடியல. ஸோ நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அது மாதிரி ஆண் குழந்தை ரொம்ப சந்தோஷமாக அந்த 1,00,000 ரூபாய் உண்டியலில் போகிறேன்னு கூட சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அந்த அளவு வந்து அவங்க விருப்பப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தை பிறந்து 5 மாதம் ஆகுது, நல்லா வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, இவர் இந்த சுரேஷ், அவங்க தங்கச்சி, அவங்க அண்ணன் எல்லாரும் சேர்ந்து வெளில எங்கேயோ போயிருக்கிறாங்க. போயிருக்க சமயத்தில் அவர் போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு இவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுது, பாரதி வந்து வெளில வந்து சத்தம் போடுது, ஐயோ குழந்தை வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்குது, என்னன்னு பாருங்கன்னு அக்கம் பக்கத்தில் கூப்பிட்டுருக்கு. சரி எல்லாம் வந்து பார்க்குறாங்க, குழந்தை அசைவு இல்லாமல் இருக்குது. பார்த்துட்டு சரி ஒரு அதுக்குள்ளே சுரேஷும் வந்துடுறாரு. வந்தோடனே எல்லாரும் பக்கத்துக்கு கிராமங்கிறால பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு தூக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே தூக்கிட்டு போய் அங்கே பார்த்தா குழந்தை இறந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இந்த மாதிரி குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ணிட்டு வைக்கிறப்ப பொறையேறிடுச்சு. அந்த பொறையேறப்ப அப்படியே பிடிச்சிட்டு இருந்தால் அப்படியே வந்து இருமல் வந்து பொறையேறிடுச்சு, ஒன்றும் புரியல, அதனால தான் பக்கத்துல கூப்பிட்டேன், அப்படியே ஒரு மாதிரி பேச்சு மூச்சு இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே சரி உண்மைதான் சொல்லிட்டு குழந்தைக்கு அப்புறம் நடக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து அடக்கம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த பாரதி வந்து ரொம்ப கவலையே இல்லாமல் ஃபோன்லாம் பேசிக்கிட்டு இப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ணுறாரு. சொந்தக்காரங்களும் பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு குழந்தை இறந்து போனால் எவ்வளோ துக்கமாக இருக்கும், ஒரு அம்மாங்கிறவ இவ்வளோ வந்து ஒரு கவலையே இல்லாமல் இருக்கிறார், இவரு அவ்வளோ சோகமாக இருக்கிறாரு ஹஸ்பண்டு. சோகமே இல்லாமல் அவங்க நோட்டீஸ் பண்ணுறாங்க. இதுவும் வந்து கிராமங்கனால எல்லாருக்கும் அக்கம் பக்கத்தில் இருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும் பார்த்தீங்களா, சிட்டி மாதிரி கிடையாது. இவரும் பார்த்து என்னடா அது இவ்வளோ ஒரு மாதிரி ஃபோன் பேசிகிட்டு இருக்கு, ஃபோன் பார்த்துட்டு இருக்கா, ரொம்ப கவலை இல்லாமல் இருக்கான்னு அவரும் பார்த்துட்டு சரி என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வெளில போயிருக்கிறப்ப 2 ஃபோன் வச்சிருக்குது அந்த பாரதி.
அதுல ஒரு ஃபோன திறந்து பார்த்தா அப்படியே ஷாக் ஆயிடுறாரு. அவ்ளோ விஷயம் இருக்குது. இதுக்கு முன்னாடியே என்னன்னா, என்ன நடந்ததுன்னு வச்சுங்க. இவங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல தான் சுமித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்கிறா. அதுக்கு ஒரு 20 இயர்ஸா, 21 இயர்ஸா இருக்குது. எதிர்த்த வீட்ல பொண்ணு. கல்யாணம் ஆகாத பொண்ணு. ஸோ இவங்க 2 பேரும் அந்த பாரதியும், சுமித்ராவும் வந்து ரொம்ப ஃப்ரெண்டா வந்து பழகிட்டு இருக்காங்க. அடிக்கடி ஃபோன் பேசிட்டே இருப்பாங்க போல. எப்ப பார்த்தாலும் ஃபோன் பேசிட்டே இருக்குது. அத பார்த்துட்டு எல்லாருமே சொந்தக்காரவங்க அவங்க வீட்லயும் சரி, இவங்க வீட்லயும் சரி, என்ன எப்ப பார்த்தாலும் ஃபோன் பேசி கொஞ்சம் ஒரு மாரி அது ஒரு மாரி நார்மலா பேசாம அடிக்கடி பேசலாம். இல்ல வந்து அவங்க பேசுற என்ன பேசுறாங்களோ அத கவனிச்சு கேட்டுருக்கலாம். என்ன அது? ஏன் இப்படி பேசுறீங்க போல? இல்ல நாங்க ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க பேசுற முறையே என்னென்ன பேசுறாங்கன்னு கவனிச்சிருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். அதனால இல்ல நாங்க ஃப்ரெண்ட்ஸா தான் பழகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இது மாரி பேசிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சண்டை மாரியே வந்திருக்கு. 2 குடும்பத்துக்கும் சண்டை வந்திருக்குது. சண்டை வந்து திருப்பி வந்து கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி இது மாரி சண்டை வரும் அடிக்கடி. என்ன இது பேசுறீங்க, போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ண 2 பேரும் வந்து எஸ்.ஜே. சூர்யா அவர் வந்து அவங்க அம்மாவ பத்தி ஒரு பாடுற ஒரு பாட்டு சீதா அம்மாவா வர மாரி ஒரு படத்துல பாடியிருப்பாரு. அத வந்து இவங்க 2 பேரும் சேர்ந்து, அதாவது சுமித்ராவும், பாரதியும் சேர்ந்து ஒரு ரீல்ஸாலாம் போட்டிருப்பாங்க. அத பார்த்துட்டு சரி ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படின்னு நெனச்சுக்கிறாங்க. இது மாரி போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த சுமி அப்படின்னு சொல்லிட்டு சுமித்ராவோட பேர வந்து இந்த இடத்துல வந்து பச்சை குத்திருக்கிறா. யாரு? பாரதி. அத இவங்க ஹஸ்பண்ட் பார்த்துட்டு கேட்கிறாரு. ஃப்ரெண்டா இருந்தாலும் இப்படியா பச்சை குத்துவேன்னு கேட்டுட்டு, என்ன உங்களுக்குள்ள இது? ஏன் இப்படி பண்றீங்க? சொல்லிட்டு இது மாரிலாம் நல்லா இல்ல ரொம்ப கண்டிச்ச உடனே இல்ல சண்டை வந்துருது வேற. சண்டை வந்தோனே பாரதி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுது. இது மாரி சண்டை வந்து சொல்லி கோச்சிட்டு போயிடுவாங்க. நம்ம கோச்சிட்டு போனப்புறம், அவங்க சொந்தக்காரவங்கலாம் வந்து சமாதானம் பேசி அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொண்டு வந்து விட்டுடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போனா விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த இது பழசு நடந்ததுங்க. இதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோவுல பார்க்குறப்ப, அந்த ஃபோட்டோவ பார்த்தா அவ்ளோ ஷாக்காரா, அவ்வளவு அவங்க மெசேஜ் பண்ணது, வாய்ஸ் மெசேஜ், ஃபோட்டோஸ் இதெல்லாம் பார்க்க ரொம்ப கொடுமையா இருக்கு அவருக்கு. இதெல்லாம் அவரு நெனச்சு கூட பார்க்கல. அவ்ளோ இன்டிமேட்டா ஃபோட்டோஸ் 2 இந்த பொண்ணும் அந்த பாரதியும், சுமித்ராவும் இருக்க ஃபோட்டோஸு, அவங்க பேசினது, போனது இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப வந்து வெக்ஸ் ஆயிடுறாரு. அப்ப அவரு தான் ரொம்ப ஒரு மாரி தோணுது. என்னது நிஜமாவே குழந்தை அப்படின்னு என்னமோ அவருக்கு டக்குன்னு தோணுது அவருக்கு. உடனே அவரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாரு. போயிட்டு என்ன பண்றாரு, அதுக்குள்ள வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு ஒய்ஃப்க்கு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே காமிச்சிடுறாரு. போலீஸ் கிட்ட காமிச்சிடுறாரு. காமிச்சுட்டு ஃபோன் பண்றாரு. ஒய்ஃப்க்கு ஃபோன் பண்ணி குழந்தை எப்படி இறந்தது இறந்ததுன்னு கேட்குற அந்த வீடியோ ஆடியோ கூட வந்திருந்தது. கேட்குறப்ப அதான் நான் சொன்னேனே, குழந்தை வந்து பொறையடிச்சு நான் அப்படி எப்போதும் வைப்பேன்ல அது மாதிரி கழுத்துல கை வச்சேன். கழுத்துல கை வச்சா குழந்தை இறந்துருமா அப்படின்னு கேட்குறாரு. அதான் அப்படி வைக்கிறப்ப தெரியாம பட்டுருச்சு அப்படின்னு சொன்னப்ப, நீ உண்மைய சொல்லு, உண்மைய சொல்லு, இல்ல நான் பேசலாம் நீ ரெக்கார்ட் பண்ற. நீ நீ வா, நீ இங்க வா. வந்தா நான் உன்கிட்ட எல்லாத்தையும் பொறுமையா சொல்றேன் போறேன். அப்புறம் இல்ல நீ இங்கேயே ஃபோன்லயே சொல்லு, ஃபோன்லயே சொல்லுன்னா, நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். நேர்ல வந்தா கோவம் வந்துரும். ஃபோன்ல பேசினா உனக்கு பிரச்சனை இல்ல. சரி நான் உண்மைய சொல்றேன் அப்படின்னு சொல்லி நான் அதான் பண்ணேன்னு சொல்லி சாதிக்கிறேன். அதுக்கப்புறம் இல்லன்னா உண்மைய சொல்லுன்னா, நீ என்ன நான் சொல்றேன் நீ என்ன வேணா பண்ணு. என்ன அடி, உத என்ன கொன்னு கூட போட்டுரு பரவால்ல.
நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உன் கால்ல விழுந்து மன்னிப்பு அப்படிலாம் சொல்லி பில்டப் பண்ணிட்டு, அப்புறம் விஷயம் சொல்றா. என்னன்னோனே, இது மாரி உன் குழந்தை வந்து இடைஞ்சலா இருக்கு. கொன்னுடுன்னு அவ தான் சொன்னா அப்படின்றா. இவருக்கு எப்படி இருக்கும்? அவ்ளோ தூக்கி போட்டுருக்கும். சரி ஒரு இருந்தா கூட அந்த அளவு ஒரு அம்மா வந்து குழந்தைய வந்து ஏன்னா அந்த குழந்தை வேணும்னு சொல்லி அவ்வளோ ஆசைப்பட்டு குழந்தைய பெத்திருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த அளவு பண்ண மாட்டான்னு ஒரு ஏன்னா ஒரு டவுட்ல தான் அவர் கேட்டிருக்கிறாரு. இந்த ஃபோன்ல இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு டவுட்ல தான் கேட்டிருக்கிறாரு. ஆனா இப்படி சொன்னா ரொம்ப ஷாக் ஆயிடுது அவருக்கு. எப்படி கொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, அவ சொன்னா இது மாரி வந்து அதான் வாய், மூக்க பிடிச்சு நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்றா. அது நின்னு செத்து போய் என்ன ஒரு அது அதுக்கு அத அத சொல்றதுக்கே நம்மளுக்கு வந்து அவ்ளோ கொடூரமா இருக்குங்க. ஒரு பச்சை குழந்தை பாவம். அது என்ன பாவம்னு இங்க வந்து பொறந்திருக்கு. இவளுக்கு வந்து நீங்க எப்படி வேணா இருந்துட்டு போங்கம்மா. ஒண்ணும் உங்கள யாரும் தலையிடல. ஆனா அந்த குழந்தை என்ன உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுது? குழந்தை அழுது, டிஸ்டர்ப் பண்ணுது என்னன்னு அதுக்காவ அப்படி போய் கொலை பண்ணுவீங்க? எப்படி மனசு அட்லீஸ்ட் கொலை பண்ண போனா கூட அந்த குழந்தைய தொட்ட உடனேயாச்சும் மனசு மாறி இருக்க வேண்டாமா? இல்ல குழந்தை வேணாம், எதுவும் வேணாம் விட்டுட்டாச்சும் போயிருக்கலாமா? அதுதான் நான் சொல்றது. நெறைய பேர் இப்படிதான் பண்றாங்க. எப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஆணோ, பெண்ணோ நெறைய 2 பேருமே தான் பண்றாங்க. எப்படின்னா ஒரு இல்லீகல் லைஃப் வேணும்னு சொல்லிட்டு, அதுக்காக இங்க இருக்கிறவங்கள வந்து கொன்னுட்டு போயிடணும். குழந்தைகள கொல்லணும், ஹஸ்பண்ட கொல்லணும், இல்ல ஒய்ஃப கொல்லணும். அப்படின்னு சொல்லி நெறைய கேஸஸ் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். நெறைய விஷயம். அது ஏன் இப்படி பண்றாங்க? ஏன்னா அதுக்கப்புறம் கொன்னுட்டு நீங்க நிம்மதியா ஒண்ணும் வாழ முடியாது. எப்படிதான் போலீஸ்ல மாட்டணும், கேஸ் ஆகும், ஜெயில் தான் இருக்கணும், என்ன வந்து தண்டனை கிடைக்கும், அசிங்கம். இதுல வந்து நீங்க அது பேசாம விட்டுட்டு போயிட்டான்னு சொன்னா கூட யாருக்கும் தெரியாது. உங்க குடும்பம் மட்டும் தான் தெரியும். போய் எங்கேயோ இப்படியே வாழ்ந்துட்டு போயிடலாம். எதுக்கு இந்த கொலைங்கிற எண்ணம் வருது? அதுதான் ரொம்ப ஒரு பெரிய இதா இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இதுல என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இது வந்து அவங்களுக்கு வந்து இது மாரி இருக்கிறது புடிக்கல. அதாவது ஒரு லெஸ்பியனா இருக்கான்னு சொல்லுவாங்கல்ல. லெஸ்பியன் 2 பேரும் அந்த மாரி ஒரு பெண்ணும், பெண்ணும் சேர்ந்து இருக்கிறது. அந்த மாரி உறவு வந்து இவங்களுக்கு அது வந்து எப்படி கிராமத்து வரைக்கும் எப்படி வந்ததுன்னு புரியலைங்க. ஏன்னா சிட்டில இருக்கோம். பெரிய பெரிய ஃபாரின்ல பார்த்துருப்போம், சினிமால பார்த்துருப்போம். அந்த மாரி சினிமா கூட இந்தியால வந்து ஒரு ஒரு ஃபயர்ன்னு ஒரு மூவி வந்தது. அப்பயும் ரொம்ப நெறைய கான்ட்ரோவர்சி வந்தது. இந்த மாரி படம் வந்ததுக்கே. அது மாரி நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். சினிமால ஏதோ பார்த்துருப்போம், இங்கிலீஷ் படத்துல பார்த்துருப்போம். இல்ல ஃபாரின்ல ஏதாவது நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம். இது மாரி வந்து இருக்குன்னு சொல்லி, ஒரு 2 பேரும் ஆணும், ஆணும் சொல்லி கே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நம்ம வேட்டையாடு விளையாடுல கூட வந்து நடிச்சிருப்பாங்கல்ல. அது மாரி வந்து சேர்ந்து வந்து இருக்கிறத நம்ம ஏதோ படத்துல பார்த்துருப்போம். ஏதோ உங்கங்க நேர்ல கூட கேட்டிருப்போம். ஃபாரின்ல கூட பார்த்தோம். ஏன்னா யுஎஸ்லாம் இதெல்லாம் வந்து ரெகக்னைஸ்டு. இந்த மாரி கல்யாணம் பண்ணிக்கிறது வந்து 2 ஆணும் ஆணுமா, பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறது ரெகக்னைஸ் லா பிரகாரம் அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்டது. ஸோ அதனால இங்க முடியாதவங்க அங்க போய் கூட கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ஒரு 2 பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்றது நெறைய நடந்திருக்கு. அது பெரிய வந்து கல்யாணம் மாரி எல்லாம் ஏற்பாடுலாம் பண்ணி சொந்தக்காரவங்கலாம் வந்து பண்ணிலாம் இருக்கிறாங்க, போறாங்க. அது மாரிலாம் நடந்திருக்குது. ஸோ ஆனா நம்ம ஊர்ல அப்படிலாம் நடக்கல. அதுவும் வந்து ஒரு கிராமத்துல வந்து இப்பனா அவங்க மெயினா வந்து எப்படின்னா சோசியல் மீடியா தான். இன்டர்நெட் மூலியமா தான் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. தெரிஞ்சு வச்சுட்டு பண்ணலாம் சொல்லி ஒரு 2 இயர்ஸா 2 இயர்ஸ்ன்றாங்க, 3 இயர்ஸ்ன்றாங்க தெரியல. அது மாரி நடந்திருக்கு இந்த விஷயம். ஸோ இது வந்து நம்மளுக்கே வந்து அவ்வளோ ஏத்துக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி பார்த்தது கிடையாது. இதெல்லாம் நல்லாவா இருக்கும்? ஸோ ஒரு மாதிரி நம்ம முகம் சுளிப்போம். உண்மதான் அது. இதெல்லாம் எது இதெல்லாம் வாழ்க்கையோ நல்லா இல்ல சொல்லிட்டு ஒரு மாதிரி நம்மளுக்கு மனசே என்னமோ மாரி இருக்கும். ஆனா அது வந்து அவங்க தனிப்பட்ட முறை அவங்க வாழ்க்கை. நம்ம அத தலையிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இது வந்து குற்றம் கிடையாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல இப்போ 2 பெண்ணோ 2 ஆணோ கல்யாணம் அவங்க 2 பேரும் சேர்ந்து வாழ்றோ ஒண்ணா இருக்கிறாங்களோ அதை வந்து தப்பு கிடையாது, குற்றம்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க. ஆனா வந்து அவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து நம்ம நார்மலா கல்யாணம் பண்றோம் அதை மட்டும்தான் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இதை வந்து சட்டப்பூர்வமா ரிஜிஸ்டர்லாம் பண்ண முடியாது. இவங்க நீ ஒண்ணா வாழ்ந்துக்கலாம், இல்லை நீ குடும்ப பிரகாரம் இது மாதிரி நீங்களே உங்க ஜனங்கள்லாம் சேர்ந்து ஒரு கல்யாணம் சொல்லி பண்ணி அப்படிலாம் பண்ணிக்கலாம், எது வேணா பண்ணிக்கலாம், ஒண்ணா வாழலாம். ஆனா இது சட்ட பிரகாரம் வந்து லா பிரகாரம் நீங்க வந்து ரிஜிஸ்டர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி ரிஜிஸ்டர்லாம் பண்ண முடியாது. அதே சமயத்துல அவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நீ இது மாதிரி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு இந்த சலுகை கிடையாது, இல்லை இது பண்ண முடியாது சொன்னாலோ, இல்லை அதனால துன்புறுத்தல் நடந்தாலோ அதுக்கு வந்து சட்டம் வந்து கேள்வி கேட்கும். அவங்களுக்கு போய் இதனால நீ பண்ணக்கூடாது, அதுக்கு பாதுகாப்புலாம் கொடுப்பாங்க உண்டு. ஆனா வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு நார்மலாக மேரேஜ் வந்து பண்ற மாதிரி பண்ண முடியாது. ரிஜிஸ்டர் அதுக்கு இங்கே அலௌடு கிடையாது. சில கண்ட்ரீஸ்ல யூஎஸ்லலாம் உண்டு. அதுதாங்க. ஸோ நம்ம வந்து அதுக்குள்ளே ரொம்ப போக வேண்டாம். போயிட்டு அதை நம்ம என்ன ஆராய்ச்சிலாம் பண்ண வேணாம். இது அது தனிப்பட்ட அவங்களுடைய சுதந்திரம், அவங்க பண்ணிக்கிறாங்க, நம்ம பிரச்சனை கிடையாது. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னவோ அது பார்த்துக்கிட்டோம். நம்ம அது மாதிரி இருந்தால் நம்ம தலையிட போகிறது கிடையாது. ஆனால் இதில் வந்து ஒரு உயிர் எடுக்கிறதோ இது மாதிரி ஒரு முக்கியமாக நடந்ததுனால நம்மளுக்கு கேள்வி வைக்க தோணுது, நம்மளுக்கு வந்து பேச வேண்டியது இருக்குது அதை பற்றி. அதான் நான் சொல்கிறேன். இது வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த இது மாதிரி நடந்ததுன்னா இன்னொன்று எது நடந்தாலும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அது வாழ்க்கை. ஏன்னா ஒருத்தர் அவங்களே விருப்பப்பட்டு ரியலைஸ் பண்ணி உணர்ந்து, ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன், ச்சீ, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், நான் அப்படி பண்ணல, திருந்தி இப்படியே வாழ்கிறேன், வேணாம் எனக்கே ரொம்ப பிடிக்கல அப்படிங்கிறது எந்த விஷயம், இந்த விஷயம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் வந்து சேர்ந்து வாழ்ந்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அவங்களே திருந்திட்டாங்கன்னா ஓகே சொல்லலாம். ஆனால் ஒருத்தர் ஃபோர்ஸ் பண்ணி இல்லை இல்லை இதெல்லாம் தப்பு, அதில் எந்த விஷயம் இந்த மாதிரி மேரேஜ்ன்னு சொல்லலை, இப்போ வேற எது மாதிரி நடந்தாலும் அது மாதிரிலாம் தப்பு கிடையாது, இல்லை இன்னொருத்தர் கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி இன்னொருத்தரை போய் கல்யாணம் இங்கே விட்டுட்டு போக போகிறேன்னு வேற யார் கூட இருந்துட்டாலோ போயிட்டாலோ அதான் இழுத்துட்டு வந்து இதெல்லாம் தப்பு, நீ இப்படி தான் வாழ்ந்தாகணும்னு அட்வைஸ் பண்ணியோ இதுவோ இல்லை வந்து அவங்க வரதட்சணை வீட்டில் கொடுமை பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் அப்படி தான் இருக்கும், அதெல்லாம் போக போக சரியாக போய்டும் அட்வைஸ் பண்ணுறதோ அது மட்டும் தயவுசெய்து வந்து இந்த சொந்தக்காரவங்க அதெல்லாம் வந்து ஒரு குடும்ப விஷயம், பேர் கெட்டக்கூடாது, குடும்ப பேர் கெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணுறது அது வந்து கண்டிப்பாக தவறு. அது பண்ணவே கூடாது. இப்போ ரித்தன்யா விஷயம் கூட நம்ம பார்த்துருப்போம். அந்த பொண்ணு வந்து அவ்வளோ தூரம் சொன்னால் கூட அந்த ஊரில் வந்து எல்லாரும் என்ன பேசுவாங்க, போகிறாங்க கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வேணாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எதுவா போக போக சரியா போயிடும் சொல்லி கடைசியில் பொண்ணு சூசைடே பண்ணிக்கிச்சு. இதே நார்த்தில் கூட ஒரு கேஸ், நிறைய கேஸ் நடந்திருக்கு. அதில் ஒரு கேஸில் கூட அந்த பொண்ணுக்கு வந்து விருப்பம் இல்லை, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் விருப்பம் இல்லைன்னா அவங்களாம் இல்லை போக போக சரியா போயிடும் போயிருன்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு சாப்பாட்டில் விஷம் வச்சு ஹஸ்பண்ட் கொடுத்து கொன்னுடுச்சு. ஸோ இது மாதிரி தான் நடக்குது. அதனால யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி நீ இப்படி தான் இருக்கணும்னு சொல்ல முடியாது இந்த காலத்தில். இப்போ அந்த காலத்துலாம் இருந்தது, ஏதாவது சண்டை நடந்தாலும் குடும்பத்தில் வந்து பெண்கள்லாம் வந்து கொஞ்சம் அவ்வளோ சுதந்திரம் இல்லாமல் இருந்தது, வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஸோ அவங்க பெரியவங்களாம் சொல்லி நல்லது கெட்டது சொல்லி வாழ அதுக்கு பயந்துக்கிட்டு இதான் வாழ்க்கைன்னு சொல்லி எவ்வளோ பேர் அப்படிதான் ஹஸ்பண்ட் அடித்தாலும் உதைச்சாலும் இல்லை ஒன்றும் அவங்களுக்கு அவங்க குடும்பத்தை ஒரு வேலைக்காரி மட்டும் வாழ்ந்துருப்பாங்க, ஒன்றுமே எதுவும் பண்ணாமல் இருந்தாலும் நம்ம தலையெழுத்து சொல்லி வாழ்ந்தாலும் அந்த காலத்து இருந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது, அந்த மாதிரி இருக்கிறதும் கிடையாது. சுதந்திரம், பெண்கள் சுதந்திரம் நிறையா வந்துச்சு, வேலைக்கு போகிறாங்க, எல்லா ஆண்களுக்கு என்ன எல்லாம் பண்ணுறாங்க.
ஆனா, அதே மாரி வந்து இப்ப வந்து நம்ம அந்த இத மாரி சொல்லி ஒரு குடும்பத்த வந்து வேண்டியது போன்னு சொல்லி அவங்கள பண்ணதுனால தான் இது மாரி தப்பும் நடக்குது. அதுவும் ஒரு காரணங்க. ஏன்னா, அந்த பொண்ணு ஏன் போச்சு? என்ன சண்டைன்னு டீட்டெயிலா கேட்டிருந்தாலோ, இல்ல ஒரு அவங்க ஃப்ரெண்ட்ஸோ ஏதோ ஒண்ணு கேட்டு, இல்ல அவங்க ஹஸ்பண்டும் சொல்லியிருப்பா, இது மாரி நடக்குது போனா, அவங்களும் பேசி, இல்ல சரிப்பட்டு வராது. இருந்தா கூட வச்சாலும் குடும்பத்துக்கும் விட்டுறணும். அத விட்டு சேர்த்து வச்சு கடைசியில பாருங்க, இது இது மாரி இருந்தனால அந்த பொண்ணு சுமித்ரா என்ன சொன்னான்னு சொல்றான்னா, அந்த பாரதி, நீ வந்து என்ன விட்டுடு. உன்ன பார்க்க பிடிக்கல. டிபியில வந்து என் ஃபோட்டோலாம் வைக்காத. எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிடு அப்படின்னு ஆடியோல சொல்லியிருக்கிறா. எரேஸ் பண்ணிடு. உன்ன பார்க்க பிடிக்கல. நீ வந்து நான் செத்தா கூட நீ என் மூஞ்சில முழிக்காத. நான் உன்ன லவ் பண்ணவே இல்ல உண்மையிலேயே அப்படிலாம் பேசியிருக்கிறா. பேசிட்டு வந்து நீ உன் ஹஸ்பண்ட் இருக்கிறனால தான், உன் குழந்தை இருக்கிறனால தானே நீ வந்து இது மாரிலாம் பண்ற. அவங்க இருக்கிறனால தானே பண்ற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கா. கேட்டுட்டு அப்புறம் அவ தான் ஐடியா குடுத்தான்னு சொல்லியிருக்கா. யாரு? அந்த சுமித்ரா. ஏன்னா அந்த பொண்ணு கல்யாணம் ஆகல. குழந்தை பத்தி அரும தெரியாது. அவ சொன்னான்னா நம்ம செய்யணுமா? நீ தானே கஷ்டப்பட்டு இந்த குழந்தைய பெத்து வளர்த்துருக்குற. அப்படிங்கும்போது உனக்கு அந்த குழந்தையோட அரும உனக்கு தெரியாது. அந்த குழந்தையோட முகத்த பார்க்குறப்ப சின்ன குழந்தைய நம்பிக்கிட்டு அப்படியே அழகா படுத்திருக்கும். அத போய் தொட்டு கொல்ல போறியே! அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அதுக்கு நீ இந்த குழந்தைய பெத்துக்காமயே இருந்திருக்கலாம்ல. 2 குழந்தைகளோட போதும்னு நிறுத்திருக்கலாம்ல. அது ஏன் அப்படி பண்ண? பண்ணி அத அநியாயமா கொலை பண்ணி, இப்ப என்ன நல்லா வாழ்ந்துட்டீங்க நீங்க. 2 பேரும் இப்ப ஜெயில்ல தான் இருக்கீங்க. குடும்ப பேரு ஊர் ஃபுல்லா தெரிஞ்சு போய் ரொம்ப அசிங்கமா இருக்குது அது. ஒரு கொலகாரின்னு ஒரு படத்தோட போய் உட்கார்ந்துருக்கிற. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து எப்படின்னா, இதுல வந்து அவ சொன்ன அதாவது அந்த ரொம்ப பொசசிவ்னெஸ்ங்க. எப்படின்னா, அந்த பொண்ணு நம்மள விட்டுட்டாளே! ஐய்யய்யோ! அப்படின்னு சொல்லிட்டு, அவளுக்கா ஏதோ பண்ணணும்னு சொல்லிட்டு குழந்தைய கொன்றுருக்கிறா. அடுத்தாப்புல அந்த குழந்தை இறந்து போனது நார்மல்ன்னு நெனச்சு போயிருந்து விஷயமே வெளில வராம இருந்தா, அடுத்து என்ன பண்ணுவாங்க? ஏன்னா 2 வார்த்தை சொல்லியிருக்கிறா. உன் ஹஸ்பண்ட் இருக்கிறனால தான் இருக்கிற வரைக்கும் நீ இப்படி தான் பண்ணுவ. உன் குழந்தை இருக்கிற வரைக்கும் இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறா. அது சுமித்ரா, எதிர்த்த வீட்டு பொண்ணு. இப்ப அடுத்து இந்த குழந்தை இறந்து கூட நார்மல் டெத்துன்னு நெனச்சு போயிருந்தா கூட, அடுத்து உன் ஹஸ்பண்ட் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் பண்ணுவேன்னா, அடுத்து ஹஸ்பண்டையும் கொன்றுப்பா போல இருக்கு. நடந்திருக்குங்க. நடந்து என்ன நீ நிம்மதி அது ஒரு முட்டாள்தனங்க. அது எப்படி நீ போலீஸ்ல மாட்டிக்காம எப்படி நீ நிம்மதியா வாழ்ந்துற முடியும்? சொல்லு பாப்போம். இந்த அறிவு கூட இல்லாம ஒரு அசிங்கமா பிஹேவ் பண்ணி, ஏன் நீங்க எப்படி வேணா வாழ்ந்துட்டு போட்டும் நீங்க. ஏன்னா அவங்களும் சின்ன குழந்தை கிடையாது. ஸோ வாழ்ந்துட்டு போட்டும், ஏதாவது பண்ணிட்டு போட்டும். அத ஏன் கொண்டாந்து வச்சு இப்படி கொலை பண்ணி இந்த அளவு, அதுக்கு எந்த அளவு பாருங்க, அதுக்கு அந்த பொண்ணோட பேர சுமின்னு சொல்லி பச்சை குத்திருக்கா. டாட்டூ பண்ணியிருக்கா. அதுக்கு நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா, வீட்ல இருந்து இந்த பணம் உண்டியல்ன்னு போட்டு வச்சுட்டாங்க 1,00,000 அந்த பணத்தையும் வந்து எடுத்திருக்கிறா. அதுவே வீட்லருந்து வந்து பணம் ஒரு 8 பவுன் நகையும் காணோம். கேட்டா, "இல்ல அது என்னுடைய நகை தானே! நான் வந்து எது வேணா பண்ணிப்பேன்" அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. சரி நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னோனே, அப்புறம் இல்ல இல்லன்னு சொல்லிட்டு ஒரு நகைய கொண்டாந்து குடுத்து, எங்க பிரதர் அண்ணனோ, தம்பியோ கேட்டாங்க. அவருக்கு குடுத்தேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் வந்திருக்கு உண்ம. ஸோ இது மாரி இவகிட்ட நீங்க வீட்லருந்து எல்லா பொருளையும்லாம் குடுத்து, குடுத்து அந்த இதுல வந்து என்ன பண்றோம்னு தெரியாம, எங்க நம்மள விட்டுட்டு அவ போயிடுவாளோ என்னவோ! இல்ல அந்த பொண்ணு அப்படி மெஸ்மரைஸ் பண்ணி வச்சிருக்கோ என்னவோ சொல்ல. அது மாரி வந்து உண்மைய குடுத்து, குடுத்து வச்சுக்கிறா போல. ஸோ அதுக்கப்புறம் இது இது மாரி எவ்வளோ ஒரு ஒரு இது மாரி ஒரு உறவு வந்து ஒரு கொலைக்கு வரைக்கும் போயி, அநியாயமா அந்த பிஞ்சு குழந்தைய கொன்னுட்டு, இது மாரி அதாங்க இது வந்து ஒண்ணு நீ இது மாரி புடிக்கலன்னா நெறைய பேர் இப்படித்தான். இன்னும் ஒரு பொண்ணு கூட பார்த்தீங்கன்னா, ஒரு பரோட்டா கடையில போய் சாப்பிட போக ஒரு 2 குழந்தைகள கொன்னுட்டு போயிருப்பா பார்த்தீங்களா? ஹஸ்பண்டையும் கொலை பண்ண போய் தப்பிச்சுக்கிட்டாரு. 2 கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகள கொலை பண்ணிட்டு போயிருப்பா. விஷம் தூக்க மாத்திரையோ ஏதோ பாய்சனையோ கலந்து குடுத்து. அது மாரிலாம் ஏன் பண்றாங்க? அது தயவுசெய்து இது மாரி விட்டுட்டு போயிட்டாங்கன்னா, திருப்பி கூட்டிட்டு வந்து நம்ம இழுத்து புடிச்சு உட்கார வச்சா இது மாரி தான் ஆகும். உயிர் தான் போகும். அட்லீஸ்ட் உயிர் போலாட்டி, அந்த பொண்ணு எப்படியோ போயிட்டா, ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டா, ஊரு ஒரு வாரத்தில 10 நாள்ல மறந்து போயிடும். அப்புறம் நீ குழந்தைங்கள வச்சுட்டு நிம்மதியா வாழலாம். இப்ப இந்த குழந்தை போய் ஒரு எப்போ எவ்வளோ அந்த குடும்பம் நிம்மதியா வாழ முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். எல்லாருடைய வாழ்க்கையும் நிம்மதி எல்லாமே போயிடுச்சு. ஆனா தயவுசெய்து இது மாரி நடக்கக்கூடாது. நம்ம வந்து இது வந்து ஒரு அவேர்னஸா வந்து நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லார் கூடயும் ஷேர் பண்ணணும். இது மாரி வேண்டாம். இது மாரி இந்த மாரின்னு நான் சொல்லல. இது மாரி வேற எதுவுமே சொல்றேன். ஒருத்தர் போயிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் விட்டுட்டு போயிட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கூட போறாங்கன்னா, அப்படியே விட்டுறணும் நம்ப. யாருமே சொல்றேன், நெறைய குடும்பத்தில நடக்கும். நம்ம குடும்பம் கிடையாது. ஏதோ ஒரு குடும்பத்தில எங்கேயோ நடக்கும். அது நமக்கு தெரிஞ்ச மாரி நடந்தா கூட நம்ம அது மாரி வந்து அவாய்ட் பண்றது நல்லது. திருப்பி சேர்த்து வைக்கிறோம், போறோம் சொல்லி வச்சு இது மாரி வந்து ஒரு தப்பு நடக்கிறதுக்கு நம்மளே வந்து ஒரு காரணமா இருக்கக்கூடாது. இதுவும் இல்லாம அடுத்த இது மாரி இதுக்கெல்லாம் வந்து ஒரு கடுமையா கண்டிப்பா தண்டனை அதுதான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதா இருக்குது. ஆனா வந்து கடுமையான தண்டனை குடுக்கணும். அந்த மாரி தண்டனை சட்டம் வந்தா தான் இவங்கலாம் திருந்துவாங்க. இல்லன்னா வந்து என்ன எதுக்கு இன்னும் தைரியமா நடக்குது பாருங்க. இது மாரி நெறைய நடந்து அது கேஸ் ஆயி கோர்ட்டு கேஸு சரி ஜெயிலுன்னு இருக்கிறாங்க. இருந்தாலும் அது எப்படிதான் கண்ண மறைச்சிருமா என்னன்னு தெரியல. அந்த ஃபியூச்சர்ல எப்படி ஆகும் என்னன்னு புரியாம இப்படி தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்பதான் இதெல்லாம் மாறும்னே தெரியல. ஆனா வந்து எல்லாம் இந்த இன்டர்நெட்ட பார்த்து இது மாரி தான் இது மாரி ஒரு பண்ணிக்கிறது. அதுவும் கிராமத்துல நடந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இந்த விஷயம் விஷயம் வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.